Viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ajith Kumar. நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு முக்கியமான அப்டேட்டோட மிக சிறந்த கம்பேக் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம இன்றைக்கி பேச போகிற தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு, எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான தலைப்பு. லாஸ்ட் டூ மந்த்தாக இந்தியாவே மிக ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் தேர்தல் நடைபெறுது. ஜூன் நான்காம் தேதி முடிவுகள் எண்ணப்படுகிறது. இந்தியாவிற்கான பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இது. இந்தியாவில் மொத்தம் யூனியன் பிரதேசங்கள் உட்பட முப்பத்தாறு மாநிலங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தாறு மாநிலங்களிலும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகள் இருக்கிறது. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளுக்கு தான் இப்போ தேர்தல் கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு கட்டத்திலும் எந்தெந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடைபெறுது, அது எந்தெந்த தேதியில் நடைபெறுது அப்படின்னு பார்க்கும்போது முதல் கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாநிலத்துக்கு நடைபெறுது. அது எந்தெந்த மாநிலம் அப்படின்னா அருணாச்சல பிரதேஷ், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், டாமன் டயோ, டெல்லி, கோவா, குஜராத், ஹிமாச்சல பிரதேஷ், ஹரியானா, கேரளா, லட்சத்தீவு, லடாக், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, புதுச்சேரி, சிக்கிம், தமிழ்நாடு, பஞ்சாப், தெலுங்கானா, உத்தரகாண்ட் ஆகிய இருபத்தி இரண்டு மாநிலங்களுக்கு பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இரண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா, மணிப்பூர் ஆகிய நான்கு மாநிலங்களுக்கு இருபத்தாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நெக்ஸ்ட் மந்த் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவிருக்கிறது. மூன்றாம் கட்ட தேர்தல் சத்தீஸ்கர், அசாம் ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கு மே மந்த் ஏழாம் தேதியும், நான்காம் கட்ட தேர்தல் ஒடிஷா, மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட் ஆகிய மூணு மாநிலங்களுக்கு பதிமூணு, அதாவது மே மந்த் பதிமூணாம் தேதியும், ஐந்தாம் கட்ட தேர்தல் மகாராஷ்டிரா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கும் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே மந்த் இருபதாம் தேதியும், ஆறாம் கட்ட தேர்தல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு நடைபெறப்போகுது மே மந்த்து இருபத்தி ஐந்தாம் தேதி. ஏழாம் கட்ட தேர்தல் உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால் ஆகிய மூன்று மாநிலங்களுக்கு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மந்த்து ஒன்றாம் தேதி நடைபெறப்போகுது. கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக நடைபெறக்கூடிய தேர்தல் பார்த்தோம். அதே போல் ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறும்போது எந்தெந்த மாநிலத்துக்கு எந்தெந்த கட்டத்தில் நடைபெறுது, எந்தெந்த தேதியில் நடைபெறுது அப்படின்றத பார்த்தோம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடைபெற போகுது. அந்த முதல் கட்டத்தில் பாண்டிச்சேரி எல்லாமே சேர்த்து தான் நம்ம தமிழ்நாட்டோட சேர்த்து நடத்தப்படுது. அதே போல் எந்தெந்த சட்டமன்ற தொகுதியெல்லாம் காலியாக இருக்கோ அந்த சட்டமன்ற தொகுதிக்கெல்லாம் சேர்த்து இதே இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டியே தேர்தல் நடத்தப்படும். நம்ம தமிழ்நாட்டில் விளவங்கோடு தொகுதி வந்து காலியாக இப்போதைக்கு இருக்குது. ஸோ அதுக்கும் சேர்த்து எலெக்ஷன் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலும் தேர்தல் நடைபெறும்போது எத்தனை மாநிலங்களுக்கு நடைபெறுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம். அதே போல் ஒவ்வொரு கட்டத்திலும் தேர்தல் நடைபெறும்போது எத்தனை தொகுதிகள் அதில் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் இப்போ பார்க்கலாம். முதல் கட்டமாக நடைபெறக்கூடிய, அதாவது தமிழ்நாடு உட்பட இருபத்தி இரண்டு மாநிலங்களுக்கு நடைபெறக்கூடிய அந்த முதல் கட்ட தேர்தலில் நூற்றி இரண்டு தொகுதிகள் இருக்குது. அந்த நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு தான் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் நடைபெற போகுது. அதே போல் இரண்டாம் கட்ட தேர்தலில் எண்பத்தொம்போது தொகுதியும், மூன்றாம் கட்ட தேர்தலில் தொண்ணூற்றி நாலு தொகுதியும், நான்காம் கட்ட தேர்தலில் தொண்ணூற்றி ஆறு தொகுதிகளும், ஐந்தாம் கட்ட தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளும், ஆறாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளும், ஏழாம் கட்ட தேர்தலில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளும் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளுக்கும் அந்தந்த குறிக்கப்பட்ட டேட்டில் எலெக்ஷன் கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக நடைபெற்று ஜூன் மாதம் நாலாம் தேதி எண்ணப்படவிருக்கிறது. இந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு எலிஜிபிலிட்டி. இவர்கள் வாக்கு செலுத்துவதற்காக பத்து புள்ளி ஐந்து லட்சம் வாக்குச்சாவடி மையங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. One point five crore official security staffs இருக்காங்க. அதே போல் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து இவிஎம் மிஷின்ஸ் ஓட்டு போடும் இயந்திரங்கள் பயன்படுத்த உள்ளன. அதே போல் நாலு லட்சம் வாகனங்கள் இந்த தேர்தலுக்காக பயன்படுத்தப்பட உள்ளன. அடுத்ததாக தேர்தல் நடத்தை விதிகள்னால் என்ன, அது எப்போதிலிருந்து அமலுக்கு வரும், அமலில் இருக்கும்போது தேர்தல் கட்சிகள் என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன செய்யணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றியும், அதே போல் தேர்தல் நடத்தை விதிகளை மீறப்படும் பொழுது அவர்கள் எந்த மாதிரியான எதிர் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலோட பார்ப்போம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோனுடைய இறுதியில் நான் உங்ககிட்ட கேட்க நினைக்கிற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டடான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது Ajith Kumar. Tata, bye bye, see you and love you all.